லக்ஷு, நீ செலக்ட் பண்ண பவுல்ல காயின் இருக்கா? 1 2 3. Oh my god. அச்சச்சோ, நான் தப்பான பவுலை செலக்ட் பண்ணிட்டேனா? ஓகே, பிரியாவோட பவுல்லையாவது இருக்கா? 1 2 3. Oh my god, Priya நீ செலக்ட் பண்ண பவுல்லையும் காயினே இல்லை. அப்போ இந்த தேர்ட் பவுல்ல தான் காயின் இருக்கு. வாவ், நீங்க ரெண்டு பேரும் தப்பா செலக்ட் பண்ணிட்டீங்க, போங்க. லக்ஷு, நம்ம நினைச்ச மாதிரி இந்த கேம் ரொம்ப ஈஸியா இல்லப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அக்கா, இந்த கேம் நல்லாவே இல்லக்கா. ஏய், கேம்லாம் நல்லா தான் இருக்கு, நீ நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி விளையாண்டா ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அக்கா, அப்போ எங்களுக்கு சாக்லேட் தர மாட்டீங்களா? ஏய் லக்ஷு, இது ஜஸ்ட் ஃபன்னுக்காக தான்ப்பா. மற்றபடி சாக்லேட் எல்லாருமே ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவோம், ஓகேவா? கேம்லாம் சும்மா ஒரு ஜாலியாக விளையாட வேண்டியது தான் எல்லாரும். ஓகே, இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து நான் சென்டர் பவுலில் வைக்கிறேன். இப்போ நான் ஷஃபிள் பண்ண போகிறேன். ஷஃபிள் பண்ணும்போது எல்லாரும் நல்லா பார்த்துக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஓகே, இந்த கேமில் கண்டுபிடிக்க போகிறது Rita and Riya. Oh my god, ஒரு செகண்ட் என்ன நடந்துச்சுனே தெரியல. இந்த கேம் பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, பட் என்னமோ கண்ணை கட்டுற மாதிரி இருக்கு. சரி ஓகே, நான் ட்ரை பண்ணுறேன். இந்த பவுலில் இதுவா? நோ நோ நோ, எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபர்ஸ்ட் பவுலில் தான் இருக்கும். நான் இந்த ஃபர்ஸ்ட் பவுலை லாக் பண்ணுறேன். இந்த பவுல் எனக்கு ஓகே, இதில் தான் கன்ஃபார்மாக இருக்கும். ஏய் ரீட்டா, நீ சரியாவே பார்க்கலன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அந்த பவுல்ல இல்லப்பா. இப்போ பாரு, நான் சொல்றேன். ஆக்சுவலா வந்து சென்டர்ல வச்சாங்கல்ல, அந்த பவுல் வந்து ஷஃபிள் ஆகி லாஸ்ட்ல வந்து இந்த பவுல்ல தான் வந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த பவுல்ல தான் கன்ஃபார்மா இருக்கும். சென்டர் பவுல்ல இல்ல, சென்டர் பவுல்ல இல்ல, இதுதான் கன்ஃபார்ம். நான் பார்த்துட்டே தான் இருந்தேன், இந்த பவுல்ல தான் கன்ஃபார்மா இருக்கு. நீ வேணா பாரு, நான் தான் வின் பண்ணுவேன். கடவுளே கடவுளே, நான் செலக்ட் பண்ண பவுல்ல காயின் இருக்கணும். அச்சச்சோ, நான் தான் சொன்னேன்ல, அதுல இல்ல, இந்த பவுல்ல தான் இருக்கு. பாத்தியா, நான் தான் சொன்னேன்ல. வாவ் ரியா, சூப்பர்ப்பா. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இப்போ வைக்க போறது வந்து ரெட் ரோஸ் அண்ட் ஜாஸ்மின்குரியது. நல்லா பார்த்துக்கோங்க. நான் இங்க வந்து லாஸ்ட் பவுல்ல தான் வைக்கிறேன். ஷஃபிள் பண்ண போறேன். ஓகே, இப்போ வந்து யார் கண்டுபிடிக்க போறாங்க? ஹே கைஸ், இந்த கேம்ல அசால்ட்டா கண்டுபிடிச்சிருவேன். நான் நல்லா வாட்ச் பண்ணிட்டே இருந்தேன். இதே பவுல்ல தான் இருக்கு கன்ஃபார்ம். நான் இந்த ஃபர்ஸ்ட் பவுல் தான் லாக் பண்றேன். இந்த பவுலா இந்த பவுலா? ஐயோ, சரியா கவனிக்கவே இல்லையே. சரி, இந்த பவுலை லாக் பண்ணுவோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ரெட் ரோஸ் லாக் பண்ண bowl. Wow Red Rose, you are correct. எப்படிப்பா கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட? இதெல்லாம் ரொம்ப சில்லியான கேம். இதெல்லாம் நான் நிறைய தடவை விளையாண்டுருக்கேன். இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் நான் ஷஃபிள் பண்றேன், நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க பாப்போம். இப்போ வந்து இந்த காயினை ஃபர்ஸ்ட் இல்ல சென்டர்ல தான் வைக்க போறேன். ஓகே, இப்போ நான் Shuffle பண்றேன், கரெக்டா ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க பாப்போம். இங்க பாரு மினி, இந்த Redroseக்கு Shuffle பண்ணவே தெரியல, அந்த காயினே வெளியில வந்துருச்சு. நான் ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன் அந்த காயின் எந்த பவுல்ல இருக்குன்னு எனக்கே தெரியும். ஆமாப்பா, எனக்கும் தெரியும். அந்த காயின் வந்து சென்டர் பவுல்ல தான் இருக்கு. இந்த Redrose சரியான காமெடி பீஸ். இப்படி ஈஸியா ஓபன் பண்ணி காமிச்சிட்டு நம்மளுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்கா. சென்டர் பவுல் தான் நான் லாக் பண்றேன். Hey you silly Redrose, centre பவுல்ல தான் காயின் இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு காம்படிஷன் வேற வைக்கிறீங்க. ஏய் ரெனி, அது எப்படி நீ சொல்லலாம்? இப்போ நீங்க சென்டர் பவுல் லாக் பண்ணதுனால நான் அந்த ஃபர்ஸ்ட் தேர்ட் இருக்க பவுல் மட்டும் ஓபன் பண்ணி காமிக்கிறேன், அதுல இருக்கான்னு. ஓ my God, என்ன ரெண்டு பவுல்லே இல்ல, அப்போ சென்டர் பவுல்ல தான் இருக்கா? பாரு மினி, இந்த Redroseஓட காமெடியா இருக்கு. ஏய் ரெட் ரோஸ், நீ Shuffle பண்ணும்போது அந்த காயின் வெளியில வந்ததை எல்லாருமே பார்த்துட்டோம், அதனால சென்டர்ல தான் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். நீ வேற காமெடி பண்ணாத. ஓ my God, அப்போ இந்த கேம் என்னால அக்செப்ட் பண்ண முடியாது. நான் மறுபடியும் Shuffle பண்றேன், நீங்க கரெக்டா ஃபைண்ட் அவுட் பண்ணணும், ஓகேவா? இந்த டைம் நான் கரெக்டா Shuffle பண்ணிடுறேன். அக்கா என்ன விளையாடுறீங்களா? எல்லா சாக்லேட்டையும் கண்ணு முன்னாடி வச்சுட்டு விளையாண்டுட்டே இருக்கீங்க, சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க. முதல்ல இந்த சாக்லேட்லாம் ஃபர்ஸ்ட் இந்த பவுல் அடுக்கி வச்சுட்டு ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிடுவோம். எனக்கெல்லாம் ரொம்ப பசிக்குதுப்பா. ஆமா லக்ஷு, ஃபர்ஸ்ட் நம்ம அந்த டெய்ரி மில்க்ல இருந்து ஆரம்பிப்போம். இந்த டெய்ரி மில்க் பப்ளி நான் இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கேன், சூப்பராக இருக்கும். இதில் உள்ள ஃபுல்லாக பபுள்ஸ் பபுள்ஸ் மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நம்ம ரொம்ப நேரமாக இங்கே வெளியிலே வச்சுருக்கோம்ல, அதனால் இது கொஞ்சம் மெல்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாரு, பேப்பர்லாம் அப்படியே ஒட்டிருச்சு. போப்பா, நம்ம அப்பவே சாப்பிட்ருக்கலாம் இதெல்லாம். ரெனி, இந்த சாக்லேட்டை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா மறுபடியும் பழைய மாதிரி ஆயிரும்பா. கூட நான் வேணா ஃப்ரிட்ஜில் வச்சு கொண்டு வரவா? ஏ போப்பா, இன்னும் எவ்வளோ நேரம் அந்த சாக்லேட்டை பார்த்துட்டே இருக்குது? அதெல்லாம் முடியாது. நம்ம மெல்ட் ஆனாலும் பரவாயில்ல, சாப்பிட்றலாம். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாரு, ஈஸியாக பிக்கவும் வந்துருச்சு. மெல்ட் ஆகலனால தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அப்படியே உடச்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக இருக்குல்ல? வாவ், அப்படியே வாயில் வச்சோடனே கரையுது. செம்மையாக இருக்குது இந்த சாக்லேட். ரெனிகா, போதும், டெய்ரி மில்க் போதும். இந்த காயின் ஓப்பன் பண்ணுங்க. இந்த காயின் பாருங்க, ரொம்ப பள பளன்னு இருக்கு. அப்படி என்னதான் இருக்கு? வாவ், ஏய் இதுல டார்க் சாக்லேட் இருக்குப்பா. வாவ், ஏய் நிஜமாவே இங்க பாரு, நம்ம விளையாண்டதுனால இந்த காயினே உடஞ்சிருச்சு. நம்ம இவ்வளோ நேரம் Shuffle பண்ணிட்டே இருந்தோம்ல, அது இந்த காயின் தான் நினைக்கிறேன். அதான் பாரு, அப்படியே ரெண்டா பிரிஞ்சிருச்சு. வாவ், செம்மையா இருக்கு இந்த சாக்லேட். இது ஃபாரின் சாக்லேட்னு நினைக்கிறேன், அதான் நல்லா இருக்குல்ல. ஏய் ஜாஸ்மின், இந்தா நீயும் சாப்பிடு. எனக்கு வேணாம்க்கா, எனக்கு டார்க் சாக்லேட்னா பிடிக்காது. நெக்ஸ்ட் வந்து இந்த கேலக்ஸி ஓபன் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று மட்டும் ஓபன் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம். அக்கா, இந்த கேலக்ஸி செம்ம டேஸ்டா இருக்கும்க்கா. டெய்ரி மில்க் மாதிரியே இருக்கும், ஆனா இது டெய்ரி மில்கை விட ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதாவது டெய்ரி மில்க் டேஸ்ட்லயே இருக்கும், பட் ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
ஏய், என்னடி உளர்ற? டெய்ரி மில்க் மாதிரியே இருக்குன்ற, அப்புறம் டெய்ரி மில்கை விட டேஸ்டா இருக்குன்ற. நல்லா தான் இருக்கு இந்த கேலக்ஸி. அப்படியே டெய்ரி மில்க் மாதிரியே தான் இருக்கு. எனக்கு டெய்ரி மில்க் தான்ப்பா இருக்கிறதுலே ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு டார்க் சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு அந்த காயின் தான் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அக்கா, நாங்க கொண்டு வந்த சாக்கோ ஸ்டிக்கை மட்டும் மறந்துட்டீங்க பாத்தீங்களா? இது மட்டும் ஓபன் பண்ணவே இல்லை. ஏய் லக்ஷு, இருடி, ஓபன் பண்ணலாம். ஏய், இது என்னடி இப்படி இருக்கு? ஐயையோ, சாக்லேட் நொறுங்கிருச்சு. என்ன லக்ஷு, அந்த சாக்லேட் மேல ஏறி நின்று குதிச்சிட்டு இருந்தியா இவ்வளோ நேரம்? இது பாரு, அப்படியே பவுடர் மாதிரி ஆயிடுச்சு. அக்கா, நாங்க இந்த வேஃபரை இது மாதிரி நல்லா நொறுக்கி, அதுக்கப்புறம் இந்த பவுல் இருக்கு இல்லையா, இது மாதிரி ஒரு பவுல்ல போட்டு ஸ்பூன் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுவோம். இந்த சாக்லேட் மட்டும் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் வேஃபர் சாப்பிடுவோம். இப்போ பாருங்களேன், இந்த சாக்லேட் மட்டும் கொஞ்சோண்டு சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்டா இருக்கும். இது வந்து ஒரு மாதிரி க்ரீம் மாதிரி இருக்கும், சாக்லேட் மாதிரியும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. அதுக்கு மறக்காம நம்ம தமிழ் மினி ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.